அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, மகர ராசிக்கு கடந்த சனிப்பெயர்ச்சியோட ஏழரை சனி முடிஞ்சதுன்னு சொன்னீங்களே, ஆனால் இன்னும் ஏழரை சனியோட வீரியம் இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியலை, எந்த பெரிய மாற்றமே வாழ்க்கையில் நடக்கலையே, அப்போது இதெல்லாம் நம்புறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஸோ அதுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு வீடியோவுக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோவுக்கு போகலாம். கடந்த ஏப்ரல் மாதம் சனி பகவானானவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியானார். அதை தான் நம்ம சனி பயிற்சின்னு கொண்டாடினோம். ஏழரை சனிலாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் ராஜயோகம் தான், மகர ராசிலாம் நம்ம திரும்பி கூட பார்க்க முடியாது, அவ்வளோதான், எங்கேயோ இருப்பாங்க அப்படி இப்படின்லாம் நம்ம வீடியோலாம் போட்டோம். ஆனால் ரெண்டு மாதம் ஆச்சே, இன்னும் பெரிய மாற்றங்கள் எதுவும் நடக்கலையே, ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சி மோசமாலாம் இருக்குது, இது எப்படி அணுகிறது, இதெல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விகளோட மனக்குழப்பத்தோட இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த ஏழரை சனி உங்களுக்கு முதல் சுத்தாக இருக்கலாம், ரெண்டாவது சுத்தாக இருக்கலாம், இல்லை மூணாவது சுத்தாக இருக்கலாம். இந்த ஏழரை வருடம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், வேதனைகள், மன அழுத்தங்கள், அசிங்கம், அவமானம் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொருளாதார ஏற்ற இறக்கம், வேலை இழத்தல், நண்பர்கள் கூட பகை, எதிரிகளோட கை ஸ்ட்ராங் ஆகிறது, நம்மளோட பலம் கூட பலவீனமாகிறது, இந்த மாதிரி துன்பமயமான ஒரு காலகட்டம் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ இதை நான் ஏன் இவ்வளவு விலாவரியாக சொல்கிறேன் அப்படின்னா, ஏழரை வருடம் உங்களோடையே சேர்ந்து உங்களோடையே பயணித்த அந்த தூரதிஷ்டம் வெறும் ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் சரியாயிரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லையா? இதை நீங்கள் ஒரு யதார்த்தமான முறையில் அணுகணும், சரிங்களா? இந்த ஏழரை சனி மாறி இருக்கு அப்படின்னா இதில் எங்கே சேஞ்சஸ் நடக்கு அப்படின்னா உங்களோட இன்னர் லெவலில், அதாவது சோல் லெவலில் ஃபஸ்ட்டு ஒரு சேஞ்ச் நடக்கும். அதை வந்து நம்ம வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு சேஞ்சஸ் நடக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே வரும். ஸோ இந்த ரெண்டு மாதங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ரிசல்ட்டை எதையுமே எதிர்பார்க்கலைன்னா கூட அந்த ரிசல்ட்டுக்கான ப்ராக்ரஸ் அல்லது வேலை எங்கேயோ ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையிலேயே நடந்துக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு தெரியாமல், சரிங்களா? இதை நான் மிக மிக ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா உலகத்தில் எப்போதுமே ஒரு விஷயம் ரெண்டு தடவை நடக்குது அப்படின்னு உளவியல் நிபுணர்களாகட்டும், தத்துவவாதிகளாகட்டும், நம்மளோட மூத்த ரிஷிமார்களாகட்டும் எல்லாருமே அவங்களோட குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி அர்த்தம் எடுத்துக்கிறது அப்படின்னா, முதல்ல நம்ம மைண்டு லெவலில் அந்த மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும், ரெண்டாவது ரியாலிட்டியில் நடக்கும். சேம் அதே விஷயந்தான் இங்கேயும் அப்ளை ஆகும். ஒரு ஏழரை வருடம் உங்களை சுற்றி வந்த அந்த ஒரு துயரம், அந்த துக்கம் அப்படிங்கிறது மாறுறதுக்கு குறைந்தது ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாதங்களாக தான் ஆகும். மினிமம் ஒரு டென் பர்சன்டேஜாவது வச்சுக்க வேண்டாமா? டென் பர்சன்டேஜ் அப்படின்னாலே ஏழரை மாதம் ஆச்சு. ஸோ ஒரு சின்ன ஒரு ரஃப்பாக ஒரு கணக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதுக்காக மனம் தளர வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் வாழ்க்கையில் எதுங்க உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருக்கு? மகர ராசிக்கு எது ஈஸியாக கிடச்சிருக்கு? எதுவுமே கிடையாது. எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நீங்கள் பட்டிருப்பீங்க. ஒரு விஷயம் மற்ற ராசிக்காரர்களுக்கு ஒரு அட்டம்ப்டில் இல்லை ரெண்டு அட்டம்ப்டில் கிடைக்குன்னா உங்களுக்கு மட்டும் மினிமம் அஞ்சு அட்டம்ப்ட் ஆகும். ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணம், திருமண வாழ்க்கை, குழந்தைகள், குழந்தைகளோட திருமணம், குழந்தைகளோட படிப்பு, இப்படி நீங்கள் அடுக்கிட்டே போகலாம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு, தாமதம், தடங்கள், இது எல்லாத்தையுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அதனால மனம் தளராமல் உங்களோட முயற்சிகளை கையில் எடுங்க. இந்த நேரம் நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒரு நேரம். ஸோ பெரிய ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்க போது, அந்த ஆதாயத்துக்கான நம்மளோட கோப்பையை நிரப்புறதுக்கு நம்ம கோப்பையை காலி செஞ்சு வைக்கணும். சரிங்களா? எப்போதுமே எழுதப்பட்ட பக்கத்தில் வந்து நம்மளால் திரும்ப எழுத முடியாது. அப்போ எம்டி பண்ணி வைக்கணும், அதை அழித்து வைக்கணும், இருக்கிற எல்லா கோட்டையும் அழித்து வைக்கணும், எழுதுறதுக்கு தயாராக. புரியுதுங்களா? அதுதான். ஸோ நீண்டகால உங்களோட காத்திருப்புக்கு கண்டிப்பாக இந்த வருட இறுதியிலிருந்தே பெரிய பெரிய மாற்றங்கள், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல பொருளாதார மேன்மை கிடைக்கும். ஸோ வீட்டில் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கரைபுரளும். ஆனால் இதுக்கான மாற்றம் எங்கேயோ ஒரு சின்ன ஒரு அளவில் தான் இருக்கும், மைக்ரோ லெவலில் தான் இருக்கும். நம்ம அதை வந்து சில நேரங்களில் உதாசீனப்படுத்துவோம். சரிங்களா? அதுக்கான காரணத்தையும் நான் இந்த வீடியோட பின்னாடி சொல்கிறேன். இந்த பெரிய பெரிய ஆதாயங்களுக்கான, பெரிய பெரிய ஃபார்ச்சூனுக்கான தொடக்க புள்ளி, அந்த ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு சின்ன மனிதர். நம்ம அவரை வந்து கண்டுக்க கூட மாட்டோம். ஒரு சின்ன சூழ்நிலை, ஏதோ ஒரு ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம், ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம், ஏதோ ஒரு பப்ளிக் பிளேசஸில் மீட் பண்ணுவோம், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை எங்கேயோ ஒரு இடத்துல அமையும். அதை நம்ம உதாசீனப்படுத்திட்டோம் அப்படின்னா இன்னும் அடுத்த வாய்ப்புக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதனால் சின்ன வாய்ப்பை இந்த நேரத்தில் விட்டுறாதீங்க. சின்ன சின்ன வாய்ப்புகள், ஒரு வேலைக்காகட்டும், இல்லை தொழிலுக்காகட்டும், இல்லை பொருளாதாரத்துக்காகட்டும், திருமணத்துக்காகட்டும், எல்லாத்துலேயுமே உங்களோட சென்சஸ், அதாவது நம்மளோட கவனத்தை வந்து ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிட்டு இந்த நேரம் காத்திருக்கிறது மிகச்சிறப்பு. அடுத்து நம்ம ஏன் தவற விடுறோம், இந்த வாய்ப்புகளை ஏன் தவற விடுறோம், இன்னும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே நம்ம இருக்கிறோமே, ஏழரை சனி முடிஞ்ச மாதிரியே தெரியல. அதுக்கான இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மகர ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கானவர்கள் இருக்கக்கூடிய ராசி. அப்போது எல்லாரையும் எது வேறுபடுத்துது அப்படின்னா நம்மளோட ஜாதக அமைப்பு. பிறப்பு கால ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எப்படி கைரேகை ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கிறது இல்லையோ, அதே மாதிரி நம்மளோட பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படக்கூடிய ஜாதக அமைப்பு. சரிங்களா? ஸோ அந்த ஜாதக அமைப்பின்படி ஒருத்தருக்கு விதி அமையுது அப்படின்னா அதை எப்போ அனுபவிப்பார் அப்படிங்கிறத தசை குறிக்கும். அதனால தான் நம்மளோட எல்லா வீடியோலையுமே தசையை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோவில் நான் அதை பற்றி சொல்லலை. தசையின் அடிப்படையிலையும் சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் தான் நடக்கணும்னு விதி இருக்கும்போது அது எப்படி ஏழரை சனி முடிஞ்சோடனே நடக்கும், புரியுதுங்களா? இப்போ நடந்த அந்த ஏழரை சனியோட முடிவு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்ம விதியினால் வரக்கூடிய சின்ன சின்ன நடைமுறை சிக்கல்களை தீர்த்து விடக்கூடிய ஒரு கைங்கரியம், ஒரு உபாயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அதுக்கு விதி ஒத்துழைக்கணுமே, நமக்கு நல்ல தசை நடக்கணுமே, சரிங்களா? அதை நம்ம பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு சுக்கிர தசையோ புதன் தசையோ சுபர்களோட பார்வை பெற்ற சனி தசையோ நடந்துச்சுன்னா உண்மையிலே நல்ல ஏற்றம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாவது மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை நீங்களே சந்திச்சிருப்பீங்க. இந்த திசைகள்லாம் நடக்காதவங்க தான் இன்னும் அந்த ஏழரை சனி முடியலையோன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த திசைகள் எதெல்லாம் சொல்லட்டுங்களா? பாபர்கள் பார்வை பெற்ற சனி தசை, அல்லது செவ்வாய் ராகுவோட சேர்ந்த சனி தசை, அப்புறம் சனியோட பார்வை பெற்ற குரு தசை, செவ்வாய் தசை, தேய்பிறை சந்திர தசை உங்களுக்கு நடந்துகிட்ருக்கணும், அப்புறம் சூரிய தசை. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே ஆப்போசிட் உங்களோட அவயோக தசைகள். சூரியன் அட்டமாதிபதி, சந்திரன் மாரகாதிபதி, செவ்வாய் பாதகாதிபதி. சரிங்களா? ராகு சனி செவ்வாய் இவங்க எல்லாருமே பாபர்கள். இவங்க எல்லாருக்குமே சுபர்களோட பார்வை கண்டிப்பாக வேணும். குரு பன்னெண்டாம் அதிபதி, விரையாதிபதி. ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு உங்களோட விதி உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது, வெறும் ராசி நட்சத்திரத்தில் இல்லைங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏழரை சனி முடிஞ்சால் கூட நல்ல பலன்கள் கிடைக்காததுக்கு காரணம் நீங்கள் இயல்பாகவே தாமதமாக தான் ஒரு விஷயத்தை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது முதல் காரணம். ரெண்டாவது, உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது உங்களோட கட்டாயம். சரிங்களா? அடுத்து இதை வேகப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? இந்த ஏழரை சனி முடிஞ்சிருக்குதே, இந்த ஏழரை சனி எனக்கு கொடுத்த அவமானங்கள் அசிங்கங்களை நான் தாண்டி வர்றதுக்கு ஃபார்ச்சூனை இன்னும் கொஞ்சம் வேகமாக இழுக்கிறதுக்கு வழி இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. வேற என்ன, மற்றவங்களுக்காக வாழ்கிறது தான். முகம் தெரியாத நபர்கள், ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாத நபர்கள், இவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்பை செலுத்தி அவங்களுக்கு தேவையானதை வழங்கி, உணவு வழங்கி, துணிமணி வழங்கி, ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு வழங்கி, இந்த மாதிரி வழங்கி வழங்கி வழங்கின்னு நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு அதை விட பத்து மடங்கு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். நமக்கு எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எதையும் கொடுக்கக்கூடாது, உன்னோட பொருளை நீ வச்சுக்கோ, அதை கொடுக்கக்கூடாது. சரிங்களா? ஷேர் பண்ணு, பிரச்சனை இல்லை, ஆனால் உன்னோட பொருளை நீ தற்காத்துக்கோ, அப்படி கிடையாது. உலகம் வந்து எப்போ எப்படி இயங்குதுன்னா, நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கொடுக்கப்படும், இறைக்கிற கிணறு தான் ஊறும், அதுதான் அங்கே விஷயம். ஸோ அதை மகர ராசிக்காரர்கள் எப்போதுமே மறக்கக்கூடாது. மகர ராசி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மங்கள் பண்ணுறீங்களோ, அடுத்தவங்களுக்காக வாழ்கிறீங்களோ, அடுத்தவங்களுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீங்களோ, அப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள், நல்ல மேன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இது அனுபவபூர்வமான உண்மை. நிறைய மகர ராசி மகர லக்னக்காரர்கள் பிலாந்தரபிஸ்டா, அதாவது வரலாற்றில் இடம்பெற்ற பெரிய கொடையாளர்களாக இந்த வரலாறு நமக்கு கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ நீங்களும் அதே டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் வளப்படுத்திக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.